Tesla Cinemas in Nazimo City. வணக்கம் மக்களே, இன்னைக்கு ரெபல் ஸ்டார் பிரபாஸோட படம் சலார் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ரிவ்யூ பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு படத்தில் யாரெல்லாம் பார்த்துட்டு வெளியே வராங்களோ அவங்க எல்லாரையும் பிடிச்சி வலுக்கட்டாயமாக இன்டர்வியூ எடுப்போம். வாங்க வா பார்க்கலாம். வணக்கம் சார், நீங்கள் சொல்லுங்கள் படம் இன்னைக்கு எப்படி இருந்ததுன்றதை பற்றி. தலை வேற லெவல் தலை, என் தலைவன் படம் சும்மா அப்படியே பின்னி எடுத்துட்டான் தலைவா. அப்படியா சார் சொல்கிறீங்க? அப்படி என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களால்? இவன் சந்திரமுகி படத்துக்கு போயிட்டே சந்திரமுகியாக மாறினவன் இவன் படத்துக்கு வேற போயிருக்கான். என்னவா வரப்போறானே தெரியலையே.
Meanwhile.
என்ன நண்பா, சாப்பிட்டியா? எனக்கு எப்போ பசிக்குன்னு எனக்கே தெரியாது. எனக்கு பசி எடுத்தா இந்த மொத்த காடையை அழிச்சிட வேண்டாம். நான் வரேன். இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு ஏதோ சொல்லிட்டு இவன் பாட்டும் அந்த சைடு நடந்து போயிட்டு இருக்கான். நம்ம அவ்வளோ சொல்லி அவன் படத்துக்கு போயிருக்கானே, போனவன் போனவனாவே இருப்பானா இல்லை சந்திரமுகியா மாறிடுவானா? சார், உங்க தளபதி வந்துட்டேன். இதுக்கப்புறம் என்னத்த சொல்லி என்ன பிரயோஜனம்? அது அவ்வளோதான்.